ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ்வதற்காக உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நான் பொதுவாக சொல்வேன், என்ன சொல்வேன் என்று சொன்னால், நாம் நம்மை யாரும் கண்காணிக்கவில்லை, நாம் தனியாக இருக்கும் பொழுது எந்த தவற்றையும் செய்யலாம். உதாரணமாக, நம் குடும்பத்தை விட்டு, நம்முடைய ஊரை விட்டு வேறொரு ஊருக்கு மாற்றலாகி அல்லது அலுவல் சம்பந்தமாக ஒரு ஊருக்கு செல்கின்றோம் என்று சொன்னால், அது ஆணோ அல்லது பெண்ணோ, யாரோ யாராக இருந்தாலும் அந்த நேரத்திலே நாம் தனிமையாக இருக்கிறோம். அந்த நேரத்திலே நம்மை யாரும் கண்காணிக்க இயலாது. ஆகையினால் அந்த நேரத்திலே நமக்கு பிடித்த ஒரு சில விஷயங்களை யாரும் பார்க்கவா போகிறார்கள் என்று சொல்லி அந்த நேரத்திலே செய்கின்ற தவற்றை, தவறு என்று சொன்னால் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது மனிதனுக்கு சில நேரங்களிலே ஒரு சிப்பந்தியை போல, கடவுள் ஒரு முதலாளி. ஒரு கடையிலே வேலை செய்கின்ற அந்த சிப்பந்திக்கு சம்பளம் எவ்வளவு கொடுத்தாலும் போதாது. அதையெல்லாம் விடுத்து அந்த கடையிலே அந்த முதலாளிக்கு தெரியாமல் சின்ன தொகையாக இருக்கிற ஒரு சிறு பொருளை அவர் எடுத்து சென்றால்தான் அவருக்கு நிம்மதி, அதில்தான் மகிழ்ச்சி. அதுபோல முதலாளியாக இருக்கின்ற கடவுளுக்கு தெரியாமல் உண்மைக்கு புறம்பாக ஏதாவது ஒரு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை அனுபவித்தால்தான் மனிதனுக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது சரியா தவறா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அடிக்கடி சாய் சொந்தங்களிடத்திலே நான் சொல்வேன். என்ன சொல்வேன் என்று சொன்னால், நாம் இதோ பேசிக் கொண்டிருக்கிறோமே, அந்த தொலைபேசியில மனிதன் மனிதனால் படைக்கப்பட்ட அந்த ஒரு கருவி இந்த தொலைபேசி, கைபேசி. இந்த கைபேசியிலே ஒரு சிம் கார்டு என்று ஒன்று இருக்கிறது. அந்த சிப் என்று சொல்வார்களே, அது அது போட்டால் அதில் எத்தனை பேருக்கு என்ன பேசினோம், எவ்வளவு நேரம் பேசினோம், எதற்காக பேசினோம் என்பதெல்லாம் பதிவாகி விடுகிறது. இது மனிதன் படைத்த ஒரு சிம். அதில் மைக்ரோ சிம் இருக்கிறது, சாதா சிம் இருக்கிறது, என்னென்னவோ இருக்கிறது. அந்த மாதிரியான மனிதன் எனப்பட்ட இந்த கருவியிலே ஒரு சிப், ஒரு சிம் கார்டை நம்முடைய தலையிலே வைத்திருக்கிறார் கடவுள், நம்மை படைத்த கடவுள். அதில் இருக்கிறது.
அதை நியாய தீர்ப்பு என்று ஒரு நாள் வருகிறதல்லவா, அந்த நாளிலே எடுத்து அவர் அதை இயக்கினால் நம்முடைய சாயம் வெளுத்துவிடும். அதைத்தான் அடிக்கடி சொல்லி வருவேன். ஒன்பது பேர், பொதுவாக மனிதனை ஒன்பது பேர் நம்மை கண்காணிக்கிறார்கள். இது நான் சொல்வது ஒரு விளையாட்டாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதை கவனமாக கவனிக்க வேண்டும். அதை கவனித்து நாம் வாழ்க்கையில பின்பற்றினோமானால் நமக்கு நன்மை கிடைக்கும், நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஒன்பது பேர் நம்மை கண்காணிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள் பெரியவர்கள். பஞ்சபூதம் ஒன்று இருக்கிறது, அது எச்சரிக்கை செய்கிறது. ஒன்பது கர்ம சாட்சிகள் இருக்கிறது. சூரிய சோமா யம காலோ மகாபூதாயானி பஞ்சச என்று ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. எதே சுப அசுபஸ்ய இக கர்மானோ நவ சாட்சினே. நாம் ரகசியமாக ஒரு காரியத்தை செய்தால் யாருக்கு தெரிய போகிறது என்று நினைத்து கொண்டு தனி அறையிலோ தனி இடத்திலோ ஒரு காரியத்தை செய்கிறோம். ஏனென்று சொன்னால் இரண்டாவது ஆள் ஒருவருக்கு தெரிந்தால் அதன் பெயர் ரகசியம் அல்ல என்பதும், அந்த ஆள் எவ்வளவுதான் நெருங்கிய உறவினராக இருந்தாலும் நண்பராக இருந்தாலும் அது வெளியே பரவ வாய்ப்பு உண்டு என்றும் நமக்கு தெரியும். ஆனால் ஹிந்து மதம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நீங்கள் செய்யும் எதுவுமே ரகசியம் அல்ல. ஏனெனில் ஒன்பது பேர் எப்பொழுதும் உங்களை கண்காணிக்கிறார்கள். அந்த ஒன்பது சாட்சிகளை மீறி எதையும் செய்ய முடியாது. யார் யார் அந்த ஒன்பது பேர்? பஞ்சபூதங்களான நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், அதாவது வெற்றிடம். இதையும் தவிர சூரியன், சந்திரன், யமன், காலம் அதாவது நேரம். இதை பஞ்சபூதம் என்று சொல்லிவிட்டாலே எல்லாம் அடங்கிவிடும். இருந்த போதிலும் சூரியனும் சந்திரனும் நன்கு தெரிந்த பிரகாசமான பொருள் என்பதனால் அதை சேர்த்தார்கள். அல்லது இரவும் பகலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் என்று பொருள் கொள்ளவும் அவை உதவும். யமன் என்பவன் யார்? யார் அவன்? அவனுடைய கணக்கு பிள்ளை சித்திரகுப்தன் என்பார்கள். இதன் பொருள் என்னவென்றால், நாம் செய்யும், நாம் நினைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஒரு சித்திரத்தை, அதாவது படத்தை உருவாக்குகிறது அல்லவா? அந்த படம் ஒரு கம்ப்யூட்டரில் தெரிவது போல நமக்கு தெரியாமல் குப்த ரகசியமாக இருக்கிறது. இந்த விஞ்ஞான உண்மையே இந்துக்கள் சித்திர குப்த என்று சொன்னார்கள். ஒரு கொசுவானது நீரிலே உட்கார்ந்தால் கூட நீரிலே அதிர்ச்சி ஏற்பட்டு வளையங்கள் என்பது உண்டாகும். ஆனால் நம்முடைய கண்களுக்கு அது தெரியாது, அது கொசுவுக்கு தெரியும். ஒரு எறும்பு ஊர்ந்து சென்றால் கூட ஒரு வழித்தடம் என்பது உண்டாகும். அது நமக்கு தெரியாது, எறும்புக்கு அந்த பாதை நன்றாக தெரியும். அதுபோல நாம் எண்ணும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு படத்தை உண்டாக்கும் உண்டாக்கும். அது நமக்கு தெரியாது. சித்திரகுப்தன் அல்லது யமனுக்கு அது நன்றாக தெரியும். சித்திரகுப்தன் அல்லது யமன் என்பவன் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். நம்முடைய எல்லா நல்ல கெட்ட செயல்கள் எண்ணங்களை எல்லாம் கூட்டி கழித்து பாவ புண்ணியங்களை பட்டியல் போட்டு விடுவார்கள். நீர், நெருப்பு, ஆகாயம் முதலியன இல்லாத இடமே இல்லை. அவர்கள் நம்மை கவனிக்கிறார்கள் என்பதை சொல்ல தேவையே இல்லை. இந்துக்களுக்குத்தான் இந்த விஞ்ஞான உண்மைகள் தெரியும். இதுவரை வேறு யாருக்கும் அது தெரியவில்லை. நீரை மந்திரம் மூலமாக அணுகுண்டாக மாற்றும் வல்லமை இந்த ரிஷி முனிவர்களுக்கு இருந்தது. ஒரு உள்ளங்கை நீரை மந்திரம் மூலம் சாபமாகவோ வரமாகவோ மாற்றுகின்ற அரிய வித்தை அவர்களுக்கு மட்டுமே தெரிந்திருந்தது. அதை வழி வழியாக கொண்டுதான் நாம் எல்லாம் பின்பற்றி வருகிறோம். அடியனும் கூட இந்த ஹீலிங், கிரியா ஹீலிங் என்று சொல்லக்கூடிய அந்த ஹீலிங் செய்கின்ற பொழுது தெரிந்தோ தெரியாமலோ அதை ஆரம்பித்தேன். ஒரு ஒரு குவளை நீரை எடுத்து முன்பாக வைத்துக்கொண்டு அந்த தண்ணீருக்கு முன்பாக செய்கின்ற ஒரு ஒவ்வொரு சங்கல்பமும் சத்தியமாக சாத்தியமாகும் என்பதை நான் உணர்ந்திருந்தேன். அதனால்தான் அந்த நீரை வைத்து இந்த ஹீலிங் செய்கிறேன். இந்த மந்திரம் மூலம் சாபமாகவோ வரமாகவோ மாற்றுகின்ற அரிய வித்தை நம்முடைய முன்னோர்களுக்கு தெரிந்திருந்தது. இதனால் தான் பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தாலும் தானங்களை செய்தாலும் நீரையே பயன்படுத்தினார்கள் நம்முடைய முன்னோர்கள். சாபம் கொடுக்கவும் வரம் கொடுக்கவும் நீரை பயன்படுத்தினார்கள். நெருப்பு என்பது இல்லாமல் மனிதன் முன்னேறவே முடியாது. உடம்பில் உள்ள அக்னி ஜடராக்னி, அந்த ஜடராக்னி வெளியே உள்ள அக்னி சாட்சியாக திருமணம் செய்துவிட்டால் அதை மீறக்கூடாது. பழைய அரசர்கள் அக்னி சாட்சியாக உடன்படிக்கை செய்ததை நம்முடைய கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. அக்னி சாட்சியாக கோவலன் கண்ணகி திருமணம் செய்து கொண்டதை தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம் சொல்லும். நீர் ஆறாக ஓடும்படி தாரை வார்த்து தானம் செய்ததை சங்க இலக்கியங்கள் கூட செல்லுகின்றது. கல்வெட்டுக்களில் சூரிய சந்திர சாட்சியாக என்ற சொற்களையோ இரண்டினுடைய படங்களையோ நாம் பார்க்க முடியும். காலம் நேரம் என்பது நம்மை கவனிக்கிறது. அதை நிறுத்த யாராலும் முடியாது. கடிகாரம் ஓடிக்கொண்டிருப்பது போல ஒவ்வொன்றும் கணக்கிடப்படுகிறது. விண்ணில் உலவும் செயற்கை கோள்கள் நம் வீட்டு கொல்லைப்புறத்தை கூட படம் பிடித்துவிடும். கூகுள் மேப் என்று சொல்லுகிறோமோ, நாம் எல்லோரும் சொல்லுகிறோமே, அந்த கூகுள் மேப் மூலமாக நம் நண்பர் வீட்டிற்குள் யார் வந்து செல்கிறார்கள் என்பதை நம் வீட்டு கம்ப்யூட்டரிலேயே காண முடியும். சிசிடிவி மூலம் கொலைகாரனை கூட கண்டுபிடிக்க முடியும். இன்ஃப்ராரெட் கேமரா, பைனாகுலர் மூலம் இருட்டில் நடப்பதையும் கூட காண முடியும். ஆனால் இவைகளிடமிருந்து தப்பிக்க வழி உண்டு. இந்துக்கள் சொன்ன ஒன்பது கர்ம சாட்சிகளிலிருந்து தப்பிக்க யாராலும் முடியாது, யாராலும் முடியாது. ஆகவே ஒன்பது சாட்சிகளுக்கு பயந்து நாம் நல்ல காரியங்களையே செய்ய வேண்டும், நல்ல காரியங்களையே எண்ண வேண்டும். ஒன்றே செய்ய வேண்டும், அதுவும் நன்றே செய்ய வேண்டும், அதுவும் இன்றே செய்ய வேண்டும். அதனால் தான் அடியேன் சொல்லுகிறேன், நாம் கவனிக்கப்படுகிறோம், நாம் கவனிக்கப்படுகிறோம். நீருக்கு நன்றி சொல்வோம், பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்வோம், நம்முடைய பித்திருக்களுக்கு நன்றி சொல்வோம், யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் முனிவர்களுக்கும் தவ சீலர்களுக்கும் நன்றி சொல்வோம். நாம் வாழ்வது நாம் அவர்களுடைய அவர்களுடைய வாழ்த்துக்களால், நாம் அவர்களுடைய வாரிசுகள், கடவுளுடைய பிள்ளைகள் நாம் என்பதை ஒரு காலம் மறக்கக்கூடாது. நாம் கடவுளுடைய பிள்ளைகள். நான் அடிக்கடி சொல்வேன், இந்த உலகமே என்னுடையது, பிறகே நான் பயப்பட வேண்டும்? என்னுடையது என்று எதுவும் இல்லை. இந்த வீடு மட்டுமல்ல, இந்த தெருவே என்னுடையது. இந்த தெரு மட்டுமல்ல, இதிலே இருக்கின்ற மரங்கள் என்னுடையது, மலைகள் என்னுடையது, மடுக்கள் என்னுடையது, காற்று என்னுடையது, இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் எல்லாம் என்னுடையது. ஏன் என்று சொன்னால் எனக்குள் எல்லாம் இருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறேன். அனைவரும் உணர வேண்டும் என்பதனால் தான் இதை உங்களிடத்திலே சொல்ல வந்தேன். இன்னும் சொல்லுவேன், இன்னும் வருவேன். அடுத்தடுத்த பதிவுகளிலே காண்போம், நிறைய காண்போம், சிந்திப்போம், சந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.